நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
குற்றாலத்தில் படகு சவாரி துவக்கம். குற்றாலத்தில் படகு சவாரியினை அமைச்சர் K K S S R Ramachandran தொடங்கி வைத்தார். தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் தற்போது அனைத்து அருவிகளிலும் சீரான நீர்வரத்து உள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் அவ்வப்போது மிதமான சாரல் மழையும் வெயிலும் கலந்து சீசன் களை கட்டி வருகிறது. சீசன் காலங்களில் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். அவர்களை மகிழ்விக்க சுற்றுலாத்துறை மூலம் ஐந்தருவி செல்லும் சாலையில் உள்ள வெண்ணமடை குளத்தில் படகு சவாரி வசதி செய்து தரப்பட்டுள்ளது. இதில் இரு நபர் செல்லும் பெடல் படகிற்கு இருநூறு ரூபாயும், நான்கு பேர் செல்லக்கூடிய படகுகளுக்கு முன்னூறு ரூபாயும், துடுப்பு படகிற்கு முன்னூற்றி ஐம்பது ரூபாயும் முப்பது நிமிடங்களுக்கு கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. தற்போது இருபத்தி ஐந்து படகுகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த படகு சவாரியினை வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran துவக்கி வைத்தார். நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அரவிந்த், சட்டமன்ற உறுப்பினர்கள் ராஜா, பழனி நாடார், பாராளுமன்ற உறுப்பினர் ராணி ஸ்ரீகுமார் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.